மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சேர்ந்து தண்ணியை ஃபுல்லுமே, மழை தண்ணியை ஃபுல்லுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கடலுக்கு டைரெக்டாக விட்டுட்டாங்க. ஸோ இதில் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய குளம் குட்டைகள் எல்லாம் கம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா நீரே சுத்தமாக த மழை தண்ணியே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஷட்டரை போட்டு இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் அப்போ கால் பண்ணி அப்போ பண்டாரம்பட்டியில் உள்ள எக்ஸாம்பிள் பாக் பார்க்க போனால் பண்டாரம்பட்டிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அதை சுற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு குளம் பெரிய குளங்கள் இருக்குது. அப்போ அந்த அங்கே உள்ள மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, எங்கள் குளத்துல தண்ணி இல்லாததுனால என்ன நடக்குன்னா நீர் மட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்கன்னு எங்ககிட்ட ஒரு கோரிக்கை மனு வச்சாங்க. அது பிரகாரம் நாங்கள் வந்து கலெக்டர், மாநகராட்சி ஆணையர், மேயர்கிட்டலாம் நாங்கள் இதை குறித்து நாங்கள் பேசணும். பேசும்பொழுது அவங்க தரப்பு நியாயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தண்ணியை ஷட்டரை நான் திறந்து விட்டால் இந்த காட்டாத்து வெள்ளத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து நேராக இவங்க ஊர்களுக்கு பண்டாரம்பட்டி போய் அடுத்து இருக்கிற அந்த முள்ளிக்குளம் குளம், சீனாவன குளம் இங்கெல்லாம் போனாலும் என்ன நடக்கும்னா இன்னும் கனமழை பெய்தால் ஒரு வேளை என்ன நடக்கும், எல்லா குளங்களும் உடஞ்சி தண்ணி வந்து ஊருக்குள்ளே போயிட்டுனா எங்களுக்கு அது பெரிய ரிஸ்க்கு, அதனால நாங்கள் மக்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அதுக்கு நாங்கள் வந்து மரியாதை கொடுக்குறோம். ஏன்னா மக்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சேம் டைமு அந்த குளங்கள் அப்புறம் எதுக்காக நீங்கள் உள்ளே வச்சிருக்கிறீங்க? அந்த குளத்தை நீங்கள் சுத்தமாக மூடி எடுத்து அதை முடிச்சிட வேண்டியதானே? அந்த குளத்துக்குன்னு எதுக்காக போன தடவை நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க? எத்தனை நூறு கோடி ரூபாய் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்த குளங்களையும் தூர்வாடுறதுக்கும் அதை சேதப்படுத்தினது எல்லாத்தையும் சரி செய்யப்படுறதுக்கும் அந்த ரூபாயெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுனீங்க? இப்போ கலெக்டர், மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மாநகராட்சி நிர்வாகமாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும் இந்த குளங்கள் போன தடவை வெள்ளம் வரும்பொழுது இதே மாதிரி போன டிசம்பரில் வெள்ளம் வந்துச்சு, மழை பெஞ்சு, அப்போ நிறைய குளங்கள் உடைப்படுத்துச்சு. அந்த குளத்தை இது வரைக்கும் சீர் செய்யப்படலை. போன மழையில் ம பெஞ்ச வெள்ளத்தில் வந்ததில் அந்தோணியார் போகிற ரோடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சரி செய்யப்படாமல் தான் இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா முக்காணி ஏரல் பக்கம் உள்ள பாலம் சி சி இது வரைக்கும் சீர் செய்யப்படலை. அந்த ரோடுலாம் பாருங்கள் இன்னைக்கு வரைக்கும் டிராஃபிக் அதிகமாக தான் இருக்குது. ஒன் வே, இத்தனைக்கும் சிங்கிள் ரோடு, அதுக்குள்ளே போகவும் முடியாது வரவும் முடியாத சூழ்நிலை. மக்கள் இன்னைக்கு பெரிய அளவில் தவிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. சேம் டைம் தருவக்குளத்துக்கு அடுத்த சைடும் அதே மாதிரி தான் வெள்ளத்தினால ரோடை வெட்டி விட்டாங்க. இது வரைக்கும் அந்த ரோடை சமப்படுத்தியிருக்காங்களா? அந்த ரோடை ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? ஆனால் மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் போன மழையில வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களையே சரி செய்யப்படலை. அதனால தான் இந்த தடவை இவங்களுக்கு அந்த குளத்து மேலே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாததுனால தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா தண்ணியை ஃபுல்லுமே வேஸ்ட்டாக என்ன செஞ்சாங்க, மழை தண்ணியை கடலுக்கு விடுறாங்க. குளத்துக்கு விடுறதுக்கு இவங்களுக்கு பயம். ஏன்னா குடல் குளம் நிறைய குளத்தை காணவே இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய குளங்கள் இன்னைக்கு காணலை. மேப் எடுத்து அந்த மா புதுசாக வந்திருக்க மாவட்ட ஆட்சியர் செக் பண்ணாங்கன்னா எத்தனை குளம் காணாமல் போணுச்சுங்கிற விஷயம் தெரிய வரும். குளத்துல தண்ணி ஃபில் பண்ணாதானே நீர்மட்டம் உயரும், விவசாயிகள் அவங்க பொழப்ப பார்ப்பாங்க. எல்லா மாநகராட்சி நிர்வாகமாக இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், பொதுமக்களுக்கு ஒரு டெம்பரவரி சொல்யூஷனை தான் தேடுறாங்களே தவிர ஒரு நிரந்தர தீர்வை என்னங்கிறத யாருமே இது வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் ஒரு பெரிய கோணி கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த மழைக்கு, ஏன்னா இனி வரும் காலகட்டங்களில் மழை கண்டிப்பாக இதை விட ஜாஸ்தியாக தான் வரும். ஏன்னா அந்த நிலைமைக்கு தான் இன்றைக்கி மக்கள் எல்லாருமே இன்றைக்கி இருக்கிறோம். எல்லா விஷயமும் இயற்கை சூழ்நிலை எல்லாமே மாறிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்போவே அவங்க ஒதுக்கப்பட்ட நிதியை கொடுத்து அந்த குளங்களை தூர்வாரதா இருக்கட்டும், குழந்த குளங்களை சரி செய்யப்படுறதா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களையும் இவங்க ஏன் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணலை? கம்ப்ளைண்ட் வெள்ளம் வந்துட்டு ஏரியாக்குள்ளே தண்ணி போச்சுன்னு சொல்லி கமிஷனர், கலெக்டரு, மேயர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகியும் கூட ஒரு மோட்டார் அப்படிங்கிற ஒரு இடத்த கூட அவங்களால கொண்டு வர முடியல. இன்னைக்கு மாநகராட்சி நிர்வாகம் கேட்டால் எங்ககிட்ட கிடையாது, நாங்கள் வாடகைக்கு எடுத்துட்டு வரோங்கிறாங்க. தூத்துக்குடி மாநகராட்சியில் என்னதான் நீங்கள் வச்சிருக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே எது கேட்டாலும் வாடகை, எது கேட்டாலும் கான்ட்ராக்டு. அப்போ மக்கள்கிட்ட இன்னும் இன்னைக்கு சில இடங்கள்லாம் பாதாள சக்கடை காண இன்னைக்கு வைக்கவே இல்லை. ஆனால் வரி கட்டுறோம், நிறைய மக்கள் இன்னைக்கு வரி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கிறது எங்களுக்கே தெரியல. இன்னைக்கு இந்த பாதாள சக்கடை திட்டம் பிளஸ் இந்த ஸ்மார்ட் சிட்டிலாம் கொண்டுட்டு வந்தாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டங்கிறது சின்ன பகுதி தான் சிட்டி, மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் சுற்றளவு இருக்குது. இந்த அஞ்சு கிலோமீட்டர் கூட இவங்களால சரியா இதை நிர்வகிக்க முடியாத ஒரு திறனற்ற ஒரு நிர்வாகமாக தான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் சரி மாநகராட்சி நிர்வாகமும் இன்னைக்கு செயல்பட்டு இருக்குது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்மளோட இன்னைக்கு நடக்கிற இந்த தூத்துக்குடி மாவட்டம் இல்லை தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நடக்கிற நல்லது கெட்டது விஷயங்களை யார் எடுத்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எதிர்கட்சி தான் எடுத்து சொல்லணும். ஏன்னா நம்ம அரசியலமைப்பே அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆளுங்கட்சினா எதிர்கட்சின்னு ஒன்று உண்டு, அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பொறுப்பு உண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் எதிர்கட்சியில யாருமே வந்து குரல் கொடுக்கவே இல்லை பொதுமக்களுக்காக. மக்கள் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இவங்ககிட்ட போய் கேட்டா எதிர்கட்சி சொல்றாங்க, எங்களுக்காக ஓட்டு போட்டீங்க, அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டீங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்கன்னு அழகா சொல்றாங்க. எதிர்கட்சிங்கிறவங்க இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்க மக்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் அடுத்த எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள் தீர்மானிப்பாங்க. அது கூட இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி நிர் நிர்வாகிகளுக்கு தெரியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இது மட்டும் கிடையாது, இந்த இவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாநகராட்சிக்கு ஏற்கனவே இப்போ two or three months before பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவார்டு வேற கொடுத்தாங்க. பெஸ்ட் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாட்டிலேன்னு சொல்லிட்டு ஒரு அவார்டை வேற வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளோ மோசமான சூழ்நிலையில் இருந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி மாவட்டம் பெஸ்ட் மாவட்டம்னா அப்ப மத்த இருக்கிற மீதி இருக்கிற முப்பத்தி ரெண்டு மாவட்டம் முப்பத்தி மூணு மாவட்டத்தோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத மக்களே நீங்க உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா நான் இப்பவும் சொல்றேன், பொதுமக்கள் இதுல பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல ரெட் அலர்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. இங்க என்னத்தை இவங்க முன்னக்கூட்டி முன்னெச்சரிக்கையா கொண்டு வந்தாங்க? ஒண்ணுமே கிடையாது.
ஒரு அவசர போர்க்கால அடிப்படை ஒன்றுமே இங்கே கிடையாது தூத்துக்குடி மாவட்டத்தில். ஒன்லி இங்கே உள்ள ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குற பொதுப்பணித்துறையோ இல்லை அரசு மாநகராட்சி நிர்வாகிகளோ யாருமே ஃபீல்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற கான்ட்ராக்ட் பர்சனை உள்ளே கொண்டு விடுறாங்க. அந்த பசங்க கிட்ட கேட்டால் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கிறாங்க. அந்த பையனுக்கு எப்படி பம்பு செட்டை ஒர்க் பண்ணணும், எப்படி மோட்ரு ஆன் பண்ணணும், எப்படி அதில் லைன் கனெக்ஷன் கொடுக்கணும், எப்படி தெரியும் அவங்களுக்கு? சும்மா ஷோக்கு நிற்க வைக்கிறாங்க, மணிக்கணக்காக தண்ணிக்குள்ளே நிற்க வைக்கிறாங்க. கேட்டால் மக்கள் பார்வைக்கு நீ வேலை பார்த்த மாதிரி நடின்னு தான் சொல்கிறாங்க. இதை அந்த பசங்களே நமக்கு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில தான் இந்த தூத்துக்குடி மாவட்டம் இயங்கிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற கலெக்டராக இருக்கட்டும், கமிஷனராக இருக்க கமிஷனராக இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் அப்ரிசியேட் பண்ணுறோம். அவங்களுக்கு இப்போவும் நாங்கள் சொல்ல தெரியப்படுத்துறது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி கமிஷனராக இருக்கட்டும், தயவு செய்து இந்த மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன பண்ணணுமோ அதை இப்போவே நீங்கள் கொஞ்சம் செயல்படுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்போடு இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி குளம் குட்டைகள் எங்களுக்கு எங்கள் மாவட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயத்தை நம்பி நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஏமாற்றத்தோட சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதையும் கருத்தில் கொண்டு மக்களை பாதுகாக்கிற பணிகளோடு விவசாயத்தையும் நம்ம சேர்த்து பாதுகாக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வேண்டுதல் கொடுத்து விடைபெறுகிறோம். சர்வதேச உரிமைகள் கழகம், தூத்துக்குடி மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.